வணக்கம். நமது உடல் பல விசித்திரமான சப்தங்களை வெளியிடும் தன்மை கொண்டது. நமது உடலில் இருந்து பலவிதமான சப்தங்கள் வெளிப்படும். அதாவது தும்மல், இருமல், வாய்வு வெளியேற்றம் என பல இருக்கின்றன. இவை அனைத்தும் வெளிப்படையாக அனைவருக்கும் கேட்கும்படி இருக்கும். ஆனால் சில சப்தங்கள் நமக்கு மட்டுமே கேட்கும். அவைகள் இதய துடிப்பு, நாடி துடிப்பு போன்றவை. இவற்றை வெளிப்படையாக நாம் கேட்க முடியாது. இந்த வகையில் நமது உடலில் வெளிப்படும் மற்றொரு முக்கியமான சப்தமும் இருக்கிறது. அது வயிற்றில் ஏதோ உருளுவது போன்ற சப்த உணர்வு. இது அவ்வப்போது நம் அனைவருக்கும் ஏற்படும் ஒன்று. அடிப்படையில் இரைப்பை பாதை ஒரு வெற்று குழாய் ஆகும். இது வாயிலிருந்து ஆசனவாய் வரை மிருதுவான சுவர் போன்ற தசை அமைப்பு கொண்டிருக்கும். இந்த மிருதுவான சுவர் இயங்க ஆரம்பிக்கும் போது உணவுப் பொருட்கள், நீர், வாயு போன்றவை கலந்து வயிற்றிலிருந்து குடல் வழியாக பயணிக்கும். இதனால்தான் ஏதோ உருளுவது போன்ற சப்த உணர்வு வெளிப்படுகிறது. வயிற்றில் சுருங்கும் தன்மை கொண்ட தசையின் பெயர் பெரிஸ்டால்சிஸ். உணவு உட்செல்லும் போது இந்த தசை விரியும். உணவு செரித்து வயிறு காலியான பிறகும் கூட 2 மணி நேரம் வரை இந்த செயல்பாடு நடந்து கொண்டேதான் இருக்கும். ஏதோ வயிற்றில் உருளுவது போன்ற சப்த உணர்வு துவங்கியதில் இருந்து 10 முதல் 20 நிமிடங்கள் வரை இவை நீடிக்கலாம். பசியை பொறுத்தும் இந்த சப்தம் உண்டாகும். நீங்கள் சாப்பிட்ட பிறகு ஒவ்வொரு 1 லிருந்து 2 மணி நேர இடைவெளியில் இந்த சப்தம் உண்டாகலாம். இது சில நேரங்கள் நீங்கள் அடுத்த வேளை உணவு உட்கொள்ளும் வரை இருக்கும். உங்கள் வயிறு காலியாக இருக்கும்போது இந்த உருள்வது போன்ற சப்தம் நன்கு தெளிவாகவே கேட்கும். இந்த சப்தம் வயிற்றிலிருந்து மட்டும் வருவது அல்ல, குடலிலிருந்து கூட சில சமயங்கள் வெளிவரும். சில சமயங்கள் இந்த சப்தம் உங்கள் அருகில் இருப்பவர்களுக்கு கூட கேட்கலாம். இதை சிலர் அசௌகரியமாக உணர்வார்கள். ஆனால் இது முற்றிலும் இயற்கையானது, இயல்பானது. எனவே இதை எண்ணி அஞ்ச வேண்டாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.